மாடர்ன் மொபைல் நிறுவனத்தின் முக்கிய அறிவிப்பு. தீபாவளி சலுகைகளை தவறவிட்டவர்களுக்காக மீண்டும் ஒரு வாய்ப்பு. அக்டோபர் 26 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை எங்கள் பிரமாண்ட காட்சியறை திறந்திருக்கும் என்பதை அறிய தருகிறோம். இம்முறை தவறவிடாதீர்கள். அதிரடி சலுகைகள் காத்திருக்கின்றன. உங்கள் வீட்டிற்கான தேவையான தளபாடங்களை அள்ளிச் செல்லுங்கள். Only at Modern Mobile.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். மனைவியை கொன்ற குற்றச்சாட்டில் கணவருக்கு 20 ஆண்டு சிறை தண்டனை. பேர்னில் உள்ள நெல்சன் பப்பில் சுகாதார குறைபாடுகள், உரிமையாளருக்கு அபராதம். ChatGPT கணக்கை குறிவைத்து போலி மின்னஞ்சல்கள், சுவிஸ் சைபர் போலீஸ் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் அவசர மருத்துவ உதவிக்கான புதிய மொபைல் செயலி அறிமுகம். சுவிட்சர்லாந்தில் மருந்து பற்றாக்குறையை தீர்க்க புதிய திட்டம். அளவுக்கு அதிகமான உருளைக்கிழங்கு விளைச்சலால் சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட சிக்கல். சூரிச் நகரம் கஞ்சா விற்பனை முயற்சியை மேலும் 2 ஆண்டுகள் நீட்டிப்பு.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் பேர்ன் உயர்நீதிமன்றம் புதன்கிழமை தனது மனைவியை கொன்ற குற்றச்சாட்டில் ஒருவருக்கு 20 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. இதன் மூலம் 2024 ஆகஸ்டில் கீழ் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அது முழுமையாக உறுதிப்படுத்தியுள்ளது. குற்றவாளி குற்றத்தை ஒப்புக்கொள்ள மறுத்திருந்தாலும் சுற்றுச்சூழல் ஆதாரங்களின் அடிப்படையில் அவருக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த வழக்கு 2022 டிசம்பர் மாத நடுப்பகுதியில் பேர்ன் நகரின் கெர்சாட்ஸ் பகுதியில் நடந்த கொலை சம்பவத்தோடு தொடர்புடையதாகும். குற்றவாளி ஒரு மருத்துவ பயிற்சியாளர். அவர் தனது மனைவிக்கு டோமிகாம் எனும் நரம்பு தளர்ச்சியூட்டும் மருந்தை அளித்து அவர் உறங்கிக் கொண்டிருக்கும் போது மூச்சு திணறச் செய்து கொன்றதாக குற்றச்சாட்டு கூறுகிறது. விசாரணையில் அவர் இதனை மற்றொருவருடன் புதிய உறவை தொடங்கும் நோக்கத்துடன் செய்ததாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் அவர் தீவிர மத நம்பிக்கையோடு இருந்ததால் விவாகரத்து மூலம் தனது சுதந்திர தேவாலயத்தில் மரியாதை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்திலேயே இந்த கொலை நிகழ்த்தப்பட்டதாகவும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. கீழ் நீதிமன்றம் வழங்கிய குற்றவியல் தீர்ப்பை எதிர்த்து குற்றவாளி மேல்முறையீடை செய்திருந்தார். ஆனால் உயர்நீதிமன்ற விசாரணையின் போது அவர் தனது வாக்குமூலத்தை வழங்க மறுத்து சாட்சியம் அளிக்காத உரிமையை பயன்படுத்தினார். நீதிமன்றம் கிடைத்த அனைத்து ஆதாரங்களை மதிப்பீடு செய்த பின்னர் குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக கருதி 20 ஆண்டு சிறை தண்டனை உறுதி செய்துள்ளது. இந்த வழக்கு பேர்ன் மாநிலத்தில் சமீப ஆண்டுகளில் குடும்ப வன்முறையோடு தொடர்புடைய மிகுந்த அதிர்ச்சியூட்டும் கொலை வழக்குகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் நகரில் உள்ள ஸ்வாட் ஸ்டோர் சாலையில் அமைந்துள்ள நெல்சன் பப் உணவகத்தில் கடுமையான சுகாதார குறைபாடுகள் கண்டறியப்பட்டுள்ளன. மாநில உணவு ஆய்வாளர்கள் ஜூன் மாதம் திடீர் ஆய்வின் போது பானங்களுக்கான குளிர்சாதன பெட்டியில் பூச்சிகள், திறந்தபடி வைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் மற்றும் அழுக்கான சமையலறை உபகரணங்கள் இருந்ததாக கண்டறிந்தனர். அத்தோடு குளிர்சாதன வெப்பநிலை விதிமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்பதும் சில உணவுகளில் ஒவ்வாமை தகவல் அல்லது திகதிகள் குறிப்பிடப்படாமையும் பதிவாகியுள்ளது. பொதி செய்யப்பட்ட ரொட்டிகள் போன்ற உறைந்த உணவுகள் போதுமான அளவு குளிர்விக்கப்படவில்லை என்பதும் தட்டுகளை கழுவும் இயந்திரத்தில் தானியங்கி சுத்திகரிப்பு மருந்து விநியோகம் செயலிழந்திருந்தமையும் கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உரிமையாளருக்கு 1175 சுவிஸ் பிராங்குகள் அபராதமும் 300 பிராங்குகள் வழக்கு செலவுகளும் விதிக்கப்பட்டன. பப் மேலாளர் சம்பவத்தை ஒப்புக்கொண்டு இனி அனைத்து பகுதிகளிலும் சுத்தம் மற்றும் சுகாதார விதிகளை கடுமையாக பின்பற்றுவதாக உறுதியளித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் ChatGPT பயனர்களை குறிவைத்து புதிய மோசடி முயற்சி ஒன்று வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. கிரெடிட் கார்டு கட்டணத்தில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது என்று கூறும் போலி மின்னஞ்சல்கள் தற்போது பலருக்கு வந்துள்ளன. அவை உடனடியாக பணம் செலுத்த வேண்டும் என கோருகின்றன. இந்த மின்னஞ்சல்களில் உள்ள இணைப்பை சொடுக்கும் போது ChatGPT உண்மையான தளத்தை போன்றே தோற்றமளிக்கும் போலி இணைய பக்கம் திறக்கப்படுகிறது. அதில் பயனர் தமது உள்நுழைவு விவரங்களை மற்றும் கார்டு தகவல்களை மீண்டும் வழங்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இதனால் அந்த முக்கியமான தகவல்கள் நேரடியாக மோசடிக்காரர்களின் கைக்கு செல்கின்றன. அவர்கள் உடனடியாக அந்த தரவுகளை ஆன்லைன் கொள்முதல் அல்லது அனுமதியற்ற பண பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்த முயல்கின்றனர். சில நேரங்களில் முதலில் குறிப்பிடப்பட்டதை விட அதிக தொகைகளும் எடுக்கப்படுகின்றன. சுவிஸ் தேசிய சைபர் பாதுகாப்பு மையம் மற்றும் போலீசார் இத்தகைய மின்னஞ்சல்களை பெற்றால் அவற்றை cybercrimepolice.ch அனுப்புமாறு பரிந்துரைத்துள்ளனர். பயனர்கள் அந்த மின்னஞ்சல்களை புறக்கணித்து ஸ்பாம் அல்லது ஜங்கோ புரைக்கு மாற்ற வேண்டும் என்றும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அத்தோடு ChatGPT போன்ற சேவைகளில் உள்நுழைவதற்கு எப்போதும் அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியை நேரடியாக பயன்படுத்த வேண்டும் எனவும் சந்தேகமான இணைப்புகளை தவிர்க்க வேண்டும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஆன்லைன் கணக்குகளுக்கும் சாத்தியமான இடங்களில் பல நிலை அங்கீகாரம் செயல்படுத்தப்படவும் கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே இத்தகைய மின்னஞ்சல்களில் தங்கள் தகவல்களை வழங்கியவர்கள் உடனடியாக ChatGPT மற்றும் அதே கடவுச்சொல்லை பயன்படுத்தும் பிற கணக்குகளின் கடவுச்சொற்களை மாற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. அத்தோடு சம்பந்தப்பட்ட வங்கியையோ அல்லது கிரெடிட் கார்டு நிறுவனத்தையோ தொடர்பு கொண்டு மோசடியை அறிவிக்கவும் அருகிலுள்ள கேன்டோன் போலீசில் புகார் அளிக்கவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
பேர்ன் நகரில் நோட்ஃபால் ஃபைண்டர் என்ற புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது அவசர மருத்துவ நிலைகளில் மக்கள் விரைவாகவும் சரியான முறையிலும் உதவி பெறுவதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயலியின் முக்கிய நோக்கம் மருத்துவ அவசர நிலையங்களை சரியான வழியில் வழிநடத்தி தேவையற்ற அவசர சிகிச்சை மைய வருகைகளை குறைப்பதாகும். இதன் மூலம் சுவிட்சர்லாந்தின் சுகாதார அமைப்பின் மீதான அழுத்தத்தையும் குறைக்க முடியும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நோட்ஃபால் ஃபைண்டர் செயலி பயனாளர்களுக்கு தங்களின் அறிகுறிகளை மதிப்பீடு செய்யும் வசதியையும் வழங்குகிறது. அத்தோடு அருகிலுள்ள அவசர மருத்துவ மையங்கள், அவற்றின் பணிச்சுமை நிலை மற்றும் சிகிச்சைக்கான காத்திருப்பு நேரம் போன்ற விவரங்களையும் காட்டுகிறது. தேவையெனில் பயனர் நேரடியாக ஆம்புலன்ஸ் சேவையோடு தொடர்பு கொள்ளும் வசதியும் இதில் உள்ளது. சுவிட்சர்லாந்தில் சமீப காலமாக அவசர சிகிச்சை பிரிவுகளில் தேவையற்ற வருகைகள் அதிகரித்துள்ள நிலையில் இந்த செயலி அந்த பிரச்சினைக்கு ஒரு தீர்வாக பார்க்கப்படுகிறது. மருத்துவ நிபுணர்கள் கூறுகையில், மக்கள் எப்போது உண்மையில் அவசர சிகிச்சை தேவைப்படும் நிலை என்பது பற்றிய புரிதல் குறைவாக இருப்பதால் பலர் சிறிய உடல்நலக் குறைகளை வைத்து மருத்துவமனைக்கு வருவதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த செயலி மக்களுக்கு தங்களின் நிலையை நிதானமாக மதிப்பீடு செய்யவும் சரியான சிகிச்சை மையத்தை தேர்வு செய்யவும் வழிகாட்டும் என்று சுவிஸ் சுகாதார அதிகாரிகள் நம்புகின்றனர். சுகாதாரத்துறையில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்கள் பாதுகாப்பையும் சேவை திறனையும் உயர்த்தும் முயற்சியாக நெட்ஃபால் ஃபைண்டர் தற்போது சுவிட்சர்லாந்தில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாக அறிய கிடைக்கிறது. சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் மருந்து பற்றாக்குறையை சமாளிக்க நிபுணர்கள் குழு பல்வேறு நடவடிக்கைகளை ஆய்வு செய்யும் திட்டத்தை இந்த வசந்தத்தில் தொடங்க உள்ளது. பேர்ன் மாநில அரசின் முன்னாள் உறுப்பினரும் இன்சல் குழுமத்தின் தலைவருமான பெர்னாட் புல்வர் தலைமையில் அமைக்கப்பட்ட இந்த குழு தனது அறிக்கையை சமீபத்தில் அரசுக்கு சமர்ப்பித்துள்ளது. அறிக்கையில் மருந்துக்கான அனுமதி நடைமுறைகளை எளிதாக்குவது, வெளிநாட்டு பொதிகளை பயன்படுத்த அனுமதி அளிப்பது போன்ற பரிந்துரைகள் இடம்பெற்றுள்ளன. இது விநியோக தடைகள் மற்றும் சந்தையிலிருந்து சில மருந்துகள் விலகும் நிலைகளை தவிர்க்க உதவும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். அத்தோடு முக்கிய சிகிச்சை மருந்துகளை தொடர்ந்து கண்காணிக்கும் முறை, உற்பத்தி நிலையங்களுக்கு ஊக்குவிப்பு வழங்கும் திட்டங்கள் மற்றும் சர்வதேச அளவில் வலுவான ஒத்துழைப்பு மேம்படுத்தும் நடவடிக்கைகளும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. சுவிஸ் அரசு தற்போது இந்த பரிந்துரைகளை எவ்வாறு நடைமுறைப்படுத்தலாம் என்றும் மேலும் எந்த சட்ட நிதி விளக்கங்கள் தேவை என்பதையும் ஆய்வு செய்து வருகிறது. இது குறித்த இறுதி முடிவு 2026ஆம் ஆண்டு வசந்தத்தில் எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய அளவில் மருந்து பற்றாக்குறை அதிகரித்து வரும் நிலையில் சுவிட்சர்லாந்தும் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்காக மத்திய அரசு ஏற்கனவே பல நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. அவற்றில் முக்கியமானதாக மருந்து விநியோக நிலையை மத்திய அளவில் கண்காணிக்கும் அமைப்பை உருவாக்குவதே அடிப்படையாகும். தேவையெனில் அரசு தானாகவே மருந்துகள் தயாரிக்கவும் வாங்கவும் அல்லது உற்பத்தி செய்ய ஒப்பந்தம் செய்யவும் முடியும் என்றும் கூறப்படுகிறது. தற்போது சுகாதார பொறுப்பு பெரும்பாலும் மாநிலங்களுக்கும் தனியார் துறைக்கும் உண்டு. ஆனால் உயிர்காவல் மருந்துகள் கடுமையாக குறைவாகும் சூழ்நிலையிலும் தொற்று நோய்கள் பரவும் நிலையிலும் மத்திய அரசு அதில் தலையிட முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. நிபுணர்கள் இது குறித்து கூறுகையில், சுவிட்சர்லாந்தின் எதிர்கால மருந்து பாதுகாப்பு திட்டங்களில் சர்வதேச இணைப்பும் உள்நாட்டு உற்பத்தி ஊக்குவிப்பும் முக்கிய பங்கினை வகிக்கவுள்ளதாக தெரிய வருகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா?
புது விஷயமா? என்ன அது? அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது SMDS ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
சுவிட்சர்லாந்தில் உருளைக்கிழங்கு அறுவடை கடந்த ஆண்டை காட்டிலும் 20% அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு 4,50,000 டன் உருளைக்கிழங்கு அறுவடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் அறுவடை செய்த உருளைக்கிழங்குகளை சேமித்து வைக்க போதுமான வசதி இல்லை என்பதால் பல விவசாயிகள் கூடுதல் உருளைக்கிழங்குகளை கால்நடைகளுக்கு உணவாக அளித்து வரும் நிலை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் பேர்ன் மாகாணத்தில் மட்டும் 1500 டன் உருளைக்கிழங்கு குவித்து வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் உருளைக்கிழங்கு ஏராளமாக உள்ளதென்பதால் அதனை குறைந்த விலைக்கு விற்றால் அது விலை வீழ்ச்சியை தூண்டிவிடும் என சுவிஸ் உருளைக்கிழங்கு விளைவிப்போர் யூனியன் எச்சரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரை விற்கப்படாத விளைபொருட்களுக்கு பகுதி மானியம் வழங்கப்படும் என்றாலும் அது வேதனை அளிப்பதாக உள்ளதென்று விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகராட்சி கட்டுப்படுத்தப்பட்ட கஞ்சா விற்பனைக்கு அனுமதி வழங்கும் முன்னோடி திட்டத்தை 2 ஆண்டுகள் நீடிக்க தீர்மானித்துள்ளது. முதலில் 2026 அக்டோபர் மாதத்தில் முடிவடைய இருந்த இந்த முயற்சி இப்போது 2028 வரை நீடிக்கப்படவுள்ளது. சூரிகேன் எனப்படும் இந்த ஆய்வு திட்டத்தில் தற்போது 2300 பேருக்கு மேற்பட்டவர்கள் பங்கேற்று வருகின்றனர். கருப்பு சந்தையில் நடைபெறும் சட்டவிரோத கஞ்சா விற்பனையை கட்டுப்படுத்தும் நோக்கத்தோடு இந்த முயற்சி தொடங்கப்பட்டது. சூரிச் நகர சபையின் வேண்டுகோளின் பேரில் இந்த திட்டத்தை நீட்டிக்க தீர்மானிக்கப்பட்டதாக நகர அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கான கூடுதல் செலவு 8 லட்சம் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முயற்சியின் மூலம் இதுவரை சுமார் 75 லட்சம் பிராங்குகள் அளவுக்கு கருப்பு சந்தை வர்த்தகம் திசை திருப்பப்பட்டதாக அறியப்படுகிறது. மக்களின் உடல்நலம் மற்றும் கருப்பு சந்தையிலிருந்து வரும் ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு என்பதே இந்த திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த முயற்சியை சூரிச் பல்கலைக்கழக மனநல மருத்துவமனை கண்காணித்து வருகிறது. அதேவேளை 2025 ஜூலை மாதத்தில் அரசு பங்கேற்பாளர்கள் எண்ணிக்கையை 2100 3000 உயர்த்த அனுமதியை வழங்கியது. இதன் மூலம் இதுவரை குறைவாக இருந்த பெண்கள் மற்றும் வழக்காக இருந்த சில நேரங்களில் மட்டுமே பயன்படுத்தும் நபர்களை சேர்க்கும் முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் கடந்த சில ஆண்டுகளில் பல நகரங்கள் இதேபோன்ற சோதனை முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. கஞ்சா விற்பனையை முழுமையாக சட்டபூர்வமாக்குவதற்கான சாத்தியம் குறித்து இதுபோன்ற ஆய்வுகள் முக்கிய பங்கை வகிக்கின்றன என்று நிபுணர்கள் கருதுகின்றனர்.
வரும் 2026 பிப்ரவரி மாதத்தில் நடைபெறவுள்ள குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளுக்காக ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் இத்தாலியின் வடக்கு பகுதிகளுக்கு செல்வர் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக லிவிஞ்சோ எனப்படும் மலைப்பகுதி நகரம் முக்கியமான போட்டித் தளமாக இருப்பதால் சுவிட்சர்லாந்தின் கிரௌபுண்டன் வழியாக பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதற்காக கிரௌபுண்டன் மாநில காவல்துறை, ஆற்றல் மற்றும் போக்குவரத்து அலுவலகம், சிவில் பொறியியல் துறை ஆகியவை இணைந்து கடந்த பல மாதங்களாக ஒரு சிறப்பு போக்குவரத்து மேலாண்மை திட்டத்தை உருவாக்கி வருகின்றன. குளிர்கால விடுமுறை காலத்தோடு ஒலிம்பிக் நேரம் ஒன்று சேருவதால் அந்த காலத்தில் வாகன நெரிசல் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் இந்த கூடுதல் ஏற்பாடுகளுக்கான செலவுகளை சுவிட்சர்லாந்து தாங்க வேண்டியதில்லை என கிரவுண்டன் மாநில அரசு வலியுறுத்தியுள்ளது. நாங்கள் செலவு செய்து பலனை இத்தாலி பெறுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என அதிகாரிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். எனவே போக்குவரத்து திட்டமிடல் மற்றும் கட்டமைப்பு மாற்றங்களுக்கான நிதி பங்களிப்பை இத்தாலி அரசு மேற்கொள்ள வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். 2026 குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் இத்தாலியின் மிலான் மற்றும் கோர்டினா டி அம்பெசோ ஆகிய இடங்களில் நடைபெறவுள்ளன. அதனால் சுவிட்சர்லாந்தின் கிழக்கு பகுதிகளில் இருந்து ரசிகர்கள் மற்றும் விளையாட்டு தொடர்பான பொதி வாகனங்கள் இத்தாலிக்கு செல்லும் போக்குவரத்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிரௌபுண்டன் அதிகாரிகள் இதனை முன்னிட்டு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாமல் பாதுகாப்பான மற்றும் சீரான போக்குவரத்தை உறுதி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தும் ஐரோப்பிய ஒன்றியமும் வரி தொடர்பான தகவல் பரிமாற்றத்தில் தங்களுக்கிடையேயான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த ஒப்பந்தமிட்டுள்ளன. இதன் கீழ் மின் பண பரிவர்த்தனைகள் குறித்த தரவுகளும் மதிப்பு கூட்டு வரி வசூலில் கடுமையான அமலாக்க உதவிகளும் பரிமாறப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இருதரப்பும் வரி தொடர்பான தானியங்கி தகவல் பரிமாற்ற ஒப்பந்தத்தில் திருத்தச் சேர்க்கை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக பிரசல்ஸில் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த ஒப்பந்தம் வரி விலக்கு மற்றும் வரி தவிர்ப்பு நடவடிக்கைகளை தடுக்கும் முக்கியமான முன்னேற்றமாகும் என்று ஐரோப்பிய குழுமம் வலியுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து பல ஆண்டுகளாக சர்வதேச அளவில் நிதி வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக வங்கிக் கணக்குகள் மற்றும் முதலீட்டு வருவாய் குறித்த தகவல்கள் தானாகவே பிற நாடுகளோடு பகிர்வது போன்ற நடைமுறைகள் கடந்த சில ஆண்டுகளில் அறிமுகப்படுத்தப்பட்டன. இந்த புதிய ஒப்பந்தத்தின் மூலம் மின்னணு பணம் மற்றும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் குறித்த தகவல்களும் கண்காணிப்புக்குள் வரும். இதனால் இணைய வழி பரிமாற்றங்கள் அல்லது கடல் வழியான வரி தப்பித்தல் போன்ற முயற்சிகளை அடையாளம் காண எளிதாகும் என பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். பிரசல்ஸ் மற்றும் பேர்ன் இடையான இந்த புதிய புரிந்துணர்வு சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கிடையான நிதி வெளிப்படைத்தன்மை ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் ஒரு முக்கிய கட்டமாக கருதப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.